வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா முகப்பொலிவுக்கு உண்டான ஒரு மூன்று பயிற்சிகள் நம்ம பார்க்கலாம். இது வந்து முகப்பொலிவுக்கும் ரொம்ப நல்லது, முடியை வந்து உதிரக்கூடிய நிலையை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சி. அதே போல மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இதுல நம்ம உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். உங்களுக்கு உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது என்பது நல்லது. வெறும் தரையில நம்ம இந்த பயிற்சிகள் என்பது மேற்கொள்ள வேண்டாம். பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். லெக்கை நம்ம இது போல ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறோம். ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இது வந்து பயிற்சி ஒண்ணு, இது கொண்டு வரலாம். இது வந்து ஒரு வாம போல பார்க்கிறோம். இதுல ஒரு பத்து எண்ணிக்கை நம்ம செய்யலாம். ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். பேக்வேர்ட்ல போகும்போது மூச்சு காத்தானது இழுக்கப்படுகிறது. இதுல உங்களுக்கு பத்து எண்ணிக்கை முடிந்த பிறகு இப்போ இரண்டாவது பயிற்சி பார்க்கலாம். கைகளை இப்படி கொண்டு வந்து அப்படியே ஹோல்ட் பண்றோம்.
இந்த பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய உடற்பருமன் குறையும், கண் பார்வை தெளிவடையும், மெமரி பவருக்கு மெமரி பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். உங்களுடைய தோள்பட்டைக்கும் ரொம்ப நல்லது. முகம் வந்து பொலிவு தரக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியா பார்க்கலாம்.
இந்த பயிற்சி நல்லா வந்த பிறகு மூன்றாவதா நம்ம ஒண்ணு பார்க்கலாம். கால்கள் இதே நிலையில இருக்கட்டும். இருந்துட்டு
ஃபார்வர்ட்ல அதே போல டவுன் பண்ணிட்டு இந்த நிலைக்கு வந்துடுறோம். வந்துட்டு ஹெட்டை டவுன் பண்றோம். இதுல ரத்த ஓட்டம் என்பது நம்முடைய முகத்துக்கு நன்றாக செல்லக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். இருதயத்துக்கு நல்லது, நுரையீரலுக்கு நல்லது. முக பொலிவுக்கு ஒரு முக்கிய பயிற்சியை பார்க்கலாம். மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது, தோள்பட்டைக்கும் ரொம்ப நல்லது.
ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை இரண்டு சுற்றுகள் செய்யலாம்.
இப்போ நம்ம பார்த்த இந்த மூணு பயிற்சிகள்ல ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து வார்ம் அப்புக்காக செய்யறோம். அதாவது உடலை தள வைக்கக்கூடிய ஒரு பயிற்சியா பார்க்கலாம். இந்த இரண்டாவது பயிற்சி வந்து உங்களுக்கு நல்லா செய்ய ஆரம்பித்த பிறகு மூன்றாவது பயிற்சி என்பது செய்யலாம், தவறில்லை. இந்த பயிற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு சப்போஸ் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஐபிபி இருக்கு, ஸ்பைனல் கார்டில் ப்ராப்ளம் இருந்தால் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். நம்ம அதற்குண்டான தனியாக ஒரு பதிவு என்பதை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.